ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு பிளவுஸ் வச்சு நம்ம பின்பக்கம் வந்து எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக துணி இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. மடிப்பு பக்கம் நம்ம சைடு வர மாதிரி போட்டுக்கோங்க. ஓப்பன் சைடு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. கீழே வந்து உங்களுக்கு கரெக்டாக இல்லைனா லெவல் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கு பிறகு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க. அடுத்து வந்து அளவு பிளவுஸ் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா அயன் பண்ணிக்கோங்க. ஹூக் வந்து க்ளோஸ் ஆகிருக்கக்கூடாது, நம்ம ஓப்பன் பண்ணி தான் விட்டுருக்கணும். அப்புறம் வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நீங்கள் அயன் பண்ணாதான் உங்களுக்கு அந்த சுருக்கு எதுவும் இல்லாமல் கரெக்டாக வரும். அந்த நம்ம ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம்ல, அந்த லைனுக்கு மேலே இப்படி போட்டுக்கோங்க. போடும்போது நமக்கு இந்த மாதிரி கிராஸில் தான் இருக்கும். அது எதனாலனா அந்த டாட்டு பிடிச்சிருக்கோம்ல, அதனால அந்த கிராஸில் இருக்குது. நீங்கள் அந்த எப்படி அது கிராஸில் இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் அப்படி இப்படி போட்டிங்கன்னா, அந்த கிராஸில் இருக்க மாதிரி போட்டிங்கன்னா சைடில் வந்து டாட்டுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா தையல் விட வேண்டாம். அதே மாதிரி கழுத்து வந்து நம்ம சரிச்சு வைக்காமல் நேராக இருக்கணும். அதில் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டான கழுத்து அளவு கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு தச்சு முடிச்ச பிறகு கழுத்து வந்து விரிஞ்சிட்டே போயிடும். இப்போ நம்ம கீழே இருந்து இந்த மாதிரி வச்சதுக்கு பிறகு கழுத்தோட இறக்கம் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஷோல்டரோட ரெடி அளவு, ஷோல்டரோட ரெடி அளவுனா நம்ம பிளவுஸோட மொத்த ஹைட்டு வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதை இப்படி கரெக்டாக இழுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க. அடுத்து வந்து கழுத்தோட அகலம் எவ்வளவு இருக்கோ அந்த அளவுலேயே இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்டரும் நம்ம கையும் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல கரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி வச்சுட்டு அந்த ஷோல்டரோட அளவையும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே வந்து இடுப்பு சைடு இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம இப்படி லைட்டாக இழுத்துக்கோங்க. அந்த கைக்குழி சைடு அளவு கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அந்த கை நம்ம ஜாயின் பண்ணிப்போம்ல அந்த அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ ப்ளவுஸை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்க எல்லாமே ரெடி அளவு தான். இந்த அளவை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம புதுசாக த துணி தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்படி சொல்லித்தரேன். இதே இது நமக்கு இப்படி இப்போ ஜாயின் பண்ணாமல் நம்ம தையலுக்கான அளவு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணனாலும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே இடுப்போட அளவு வந்து நம்ம மார்க் பண்ணாமல் விட்டுட்டு அதனால இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வச்ச மாதிரி வச்சுட்டு இடுப்பு அளவையும் மார்க் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து எல்லாமே நம்ம ரெடி அளவை மார்க் பண்ணியாச்சு. இனி வந்து இது வந்து இது ரெடி அளவு தான். இனி இதுக்கு மேலே நம்ம தையலுக்கான அளவு விடணும். கழுத்தில் இந்த மாதிரி உள்ள ஒரு அரை இன்ச்சுக்கு, அதே போல் கீழேயும் ஒரு ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு விட்டுட்டு நமக்கு என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு வரைஞ்சி விட்டுக்கலாம். நான் வந்து அரை இன்ச்சு சாரி ரவுண்ட் ஷேப்புக்கு வரைஞ்சி விடுறேன். அடுத்து வந்து ஷோல்டர் வந்து நமக்கு இந்த அளவு ரெடி அளவு இப்போ நான் வச்சு காமிக்கிறது. இனி கையையும் ஷோல்டரையும் நம்ம ஜாயின் பண்ணதுக்காக அரை இன்ச்சு விடணும். அதை வெளியே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெளியே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இடுப்பு சைடு நம்ம இந்த கைக்குழி வர மார்க் பண்ணியிருக்கோம். அதுவும் ரெடி அளவு தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இனி தையலுக்காக மார்க் பண்ணணும். அதுக்கு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. மேலே தான் மார்க் பண்ணணும். இப்போ நம்ம வரைஞ்சிருக்க அளவில் இந்த மாதிரி டா ஷேப்பில் போட்டு விட்டுக்கோங்க. போட்டு விட்டுட்டு நம்ம இந்த முக்கில் இருந்து ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு எப்படி மார்க் பண்ணுவோமோ அந்த அளவை வச்சுட்டு நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு வரைஞ்சி விட்டுலாம். இந்த மாதிரி வரைஞ்சி விட்டாச்சு. அடுத்து சைடு வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவுக்கு விடணும். அந்த அளவையும் நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுலேயும் ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். அடுத்து வந்து மேலே வந்து நம்ம ரெடி அளவு தான் மார்க் பண்ணியிருக்கோம். அதுலேயும் அரை இன்ச்சு நம்ம தையலுக்கான அளவு போட்டுட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் ப்ளவுஸோட பேக் பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.